ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 குரோதி ஆண்டுக்கான 2024 விருச்சிக ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். உங்களுடன் இணைந்திருப்பது ஜோதிடர் மீனாட்சி முருகன். ஒரு ஒரு பெயர்ச்சிக்கும் ஒரு ஒரு விதமான பலன்களை அனுபவித்து வாழ்க்கையில் எப்படியாவது முயற்சி செய்து முன்னுக்கு வர வேண்டும் என்பதற்காக துடித்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, மீண்டும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் உங்கள் மீனாட்சி முருகன். இந்த ஆண்டுக்கு, இந்த குரோதி ஆண்டு பிறக்கும் போது இந்த கோள்களினுடைய நிலைகள் என்ன, இந்த கோள்கள்லாம் எப்படி எப்படிலாம் இருக்கிறது, அந்த கோள்களினுடைய சஞ்சாரங்களை வைத்து குரு பெயர்ச்சியை இதனுடன் இணைத்து அதற்கான பலன்கள் உங்களுடன் மீனாட்சி முருகன். அதாவது சந்திரனுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறார். ராகு கேது பேச்சு அப்பவே அதை ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த லாபமாக வரப்போனால் எப்படிலாம் போகுது வருதுன்றதுக்காக அந்த கேது பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அடுத்ததாக 4ஆம் இடம் சுகஸ்தானம் இல்லையா, அதில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு 5ஆம் இடம் வந்து மீனமாக வரும். மீனத்தில் வந்து ராகு இருக்கிறார். அப்புறம் அந்த குருவானவர் குரு பெயர்ச்சியிலிருந்து 2024 குரு பெயர்ச்சி ஆகி 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குருவானவர் மே மாதம் 1ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ரிஷிப குருவாக மாறி உங்களை சப்த பார்வையாக பார்க்கிறார். சரி, இப்போ இந்த குரு பகவான் இல்லையா, குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி இந்த குரோதி ஆண்டு இல்லையா, இப்போ குரோதி ஆண்டு பிறக்கின்ற தமிழ் புத்தாண்டுக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கும் நிறைய ரிலேட்டிவேஷனாக இருக்கும். நிறைய விஷயங்கள் குருவும் சனி ராகு கேது இவங்களை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து ஆண்டு கிரகங்கள் இல்லையா, அதை வச்சு தான் நமக்கு பலன்கள் நடக்க போகுது. இப்போ அந்த பலன்களை என்னென்னு பார்த்துடலாம். இப்போ 4ல் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். 6ல் குரு, 11ல் கேது. இது வந்து ஆண்டு கிரகங்கள். முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் ஏப்ரல், மே, ஜூன் இந்த காலகட்டத்தில் 5, 6, 7 4ஆம் இடம். அப்போ 4, 5, 6, 7 இந்த பாகங்களில் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்க இருக்கிறது. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்கும். சனி ஆட்சி பெற்றிருக்கும். மே மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு குரு பகவான் சப்தமாக சமசப்தமாக 7ஆம் இடத்துக்கு செல்கிறார். இந்த குரு யார் உங்களுக்கு அப்படின்னா, எல்லா ராசிக்கும் தனக்காரகனும் குரு தான். தன ஸ்தானாதிபதி உங்களுக்கு அவர். ரெண்டு ஆதிபத்தியம் அவருக்கு. அதாவது பூர்வ புண்ணியத்துக்கும் அவர் தான் காரணம் இல்லையா. அவர் 6ல் மறைஞ்சிருக்கிறாரு, 5ஆம் இடத்துல ராகு இருக்குது. அப்போ எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடந்திருக்கும் அப்படின்னா, பூர்வ புண்ணியத்தில் பிரச்சனை, அங்காளி பங்காளி பிரச்சனை, குழந்தை பெறுவதில் சிக்கல், இப்படி அந்த கார தத்துவங்கள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவாக தான் பலன் வந்திருக்கும். இப்போ இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு போய் உங்களுடைய 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேதுவை பார்க்குறார், 5ஆம் பார்வையை பார்க்குறார். சமசப்தமா உங்கள் ராசியை விருச்சிகத்தை பார்க்குறார். அடுத்த சிறப்பு பார்வையா 9ஆம் பார்வையா உங்களுடைய முயற்சி பராகரம் என்று சொல்லக்கூடிய மகரத்தை, அதாவது மகரத்தை பார்க்குறாரு. அந்த சனி பகவான் 5ல, அதாவது 3ஆம் இடத்தை பார்க்குறாரு 9ஆம் பார்வையா. அந்த சனி பகவான் வந்து பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல ஆட்சியாகி இன்னைக்கு செவ்வாயோட பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அந்த தனக்காரகன் இல்லையா, தனஸ்தானாதிபதி இல்லையா அவர் ரெண்டுமே ரெண்டு ஆதிபதி தான் அவருக்கு. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவர் தான். அப்போ ஒரு ரெண்டுக்கு உரியவர் அவர். அப்புறம் வந்து ஒரு கேந்திரத்துக்கு அவர் தான். அவர் 7ஆம் இடத்துல போகிறது ஒரு சிறப்பு ஆச்சுங்களா. அவர் என்ன பண்ணுறாரு, டைரெக்டாக உங்களே பார்க்குறாரு, சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், அபிலாசைகள், உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல், எக்கனாமிக்கலாக நீங்கள் பண்ணது, உங்கள் தொழிலை சார்ந்த விஷயமாகட்டும், எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் முன்னுக்கு பின்ன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே ரிலாக்ஸேஷன் ஆன மாதிரி வரும். ஸோ இந்த 8ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் மிதுன ராசியில் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது. ஸோ அந்த குரோதி ஆண்டு பிறக்கும் போது சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல கேது வர்றார் ஆச்சுங்களா. 6ஆம் இடத்துல உங்க ராசி வருது. அப்போ 8ஆம் இடத்துல அந்த குரு பார்வை இருக்கு உங்களுக்கு, சரிங்களா. அப்போ உங்க 2ஆம் இடத்தை வலுப்பெற போகிறது. குரோதி ஆண்டு எப்போ பிறக்கிறது என்றால், அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அந்த சந்திரன் மிதுனத்தில் இருக்கும்போது பிறக்கிறார். அவர் சமசப்தம் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இது ஒரு சிறப்பு தானே, குடும்பம் வளர்ச்சி தானே. ஸோ அதனால குடும்பத்தில் விருத்தி அடையிறதுக்கு ஒரு அம்சமான நேரம். அதோட மட்டுமல்ல, குரு பகவான் வந்து உங்களுடைய 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்து அதன் மூலியமா வந்து எக்கனாமிக்கெல்லாம் நீங்கள் முன்னுக்கு வர போறீங்க. பணம் வரப்போகுது, தனம் வரப்போகுது, வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருந்தேன் அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. நான் வந்து ஒரு ஊழியராக இருக்கிறேன், எனக்கு வந்து ரொம்ப நாளாக அந்த லோனுக்கு அப்ளை பண்ணது எனக்கு கிடைக்கலன்னா அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிடும், சரிங்களா. ஆச்சு. அப்போ உங்களே பார்க்குற ராசியத்தை குரு பார்க்கறது ஒரு சிறப்பு தானே. அப்போ அந்த இடத்துல இருந்து உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வந்துடும். அடுத்தபடியாக 3ஆம் இடம் முயற்சி பராக்கிரமம், முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், அவங்கள அதாவது அண்ணன் தம்பிகளுள்ள பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது பொதுவான பலன் என்னவென்றால், உங்களுக்கு வரவேண்டிய பணம், வரவேண்டிய தனம் அதெல்லாம் வந்து தாராளமாக மே மாதத்துக்கு மேலே கிடைச்சிடும். அடுத்தது உங்களுடைய முயற்சிகள் வீண் போகாது. நான் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறேன், நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், நான் வந்து ஒரு விளையாட்டு வீரர் அப்படின்னா உங்களுடைய திறமை வெளிப்படுவதற்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதமான ஆற்றலையும் தரப்போகிறார். நான் வந்து வெளிநாடு போகிறேன், அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த முயற்சி திருவினையாக்கும். நான் வந்து மேல் படிப்புக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த முயற்சி திருவினையாக்கும். நான் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஏன்னா குரு வந்து குழந்தை காரகரும் கூட இல்லையா. அப்போ குழந்தை வழியாக நீங்கள் முயற்சி பண்ணால் எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தபடியாக ஒரு ஊழியர், நான் வந்து கடநிலை ஊழியர், எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து மாறுதல் கிடைக்கல, எனக்கு வந்து வேலையில் பிரச்சனை, ஸோ அந்த மாதிரியான இடங்கள்லாம் அந்த ஜீவன காரகன் சனி பகவான் இல்லையா, அவர் வந்து உங்கள் ராசியை பார்க்கறது வந்து ஒரு சிறப்பு. அப்போது குருவும் சனியும் ஒரு சேர உங்கள் ராசியை பார்க்கறது இன்னும் ஒரு சிறப்பு. அப்போ தொழில் வழியில் ஆகட்டும், தனம் வழியில் ஆகட்டும், முயற்சி வழியில் ஆகட்டும், அத்தனையும் உங்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. அப்போ விருச்சிக ராசியா இருந்து சஷ்டி தீதியில பிறந்திருந்தா நீங்க முருகனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. நீங்க முருகருக்கு வேண்டினால் கண்டிப்பா முருகர் உங்களுக்கு எல்லா பலனையும் வாரி வழங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. நாளேன் செய்யும் இந்த கோலேன் செய்யும் அப்படின்ற மாதிரி இந்த முருகனை வழிபட்டால் நீங்கள் வந்து உங்களுடைய துன்பங்கள் விலகி சிறப்பான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழப்போகிறீர்கள். இந்த தமிழ் குரோதி ஆண்டு பிறக்கும் போது இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த 6லிருந்து 7க்கு போகிறதும், உங்களுடைய 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல, அதாவது அந்த இடத்துல நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல, நம் சொந்த ஊர்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான் அங்கே 7ஆம் இடத்திற்கு சப்த சமமா உங்களை பார்க்கறது ஒரு சிறப்பு. அந்த 3ஆம் இடம் முயற்சியை பார்க்கறது இன்னும் ஒரு சிறப்பு. உங்க லாபத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இவ்வளோ நாள் வரைக்கும் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், பணமே வரல, வந்த மாதிரி தான் இருக்குது பணம், அந்த பணம் போன மாதிரியும் தெரியல. அப்போ ஒரு மனிதனை உயர்த்துவது பணம் இல்லையா? இப்போ அந்த பணத்துக்கு ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு இல்லை, சரிங்களா? அப்போது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு விரோதம் இல்லாமல் நல்லது ஒரு சிந்தனைகளை தருவது, குழந்தை பாக்கியம் தருவது, பூர்வ புண்ணியத்தில் சிக்கலை தீர்ப்பது, எக்கனாமிக்கலாக வர்றது, ஒரு எக்கனாமிக் பிளானட் தான் நம்ம குரு பகவான். அவர் வந்து உங்கள் ராசியை பார்க்கறது, ரொம்ப நாளாக கடன்ல இருந்து கடன் அடைச்சி முன்னுக்கு வர்றது, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படுவது, மனைவி வழியில ஒரு சிறப்பு அடைகிறதுங்கிறது, மனதில் இருக்கின்ற காதலை வெளிப்படுத்துவதற்கு உன்னதமான காலகட்டமாக இது, காதலன் காதலர்களுக்கு ஒரு உன்னதமான காலகட்டமாகவும், அதாவது மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான நேரம் இது. உங்களுடைய முயற்சிகளை திருவினையாக்குவதற்காக குரு பகவான் உங்களுடைய பராக்கிரம முயற்சி என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். அங்கே சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும், எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த முயற்சியிலே வெற்றி பெற்று ஒரு உன்னத நிலையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். அப்போது விருச்சிக ராசி நேயர்களுக்கு 6இல் இருந்த குரு 7ஆம் இடம் செல்வது ஒரு சிறப்பு. அங்கு உங்களுடைய வீட்டில், அதாவது மேஷத்தில் குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது அந்த இந்த கால புருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும், பஞ்சமாதிபதி, அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஒருங்கி இணைப்பெற்றிருக்கின்ற நேரத்தில் அந்த குரோதி ஆண்டு பிறப்பது ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு. அப்போது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறுவது, குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது, பூர்வ புண்ணியத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை களைவது, லாபஸ்தானமாயிருந்து தனவரவு வருவது, குடும்பத்தில் ஒற்றுமை நிகழ்ந்துவது, கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கின்ற மனக்கசப்புகளை களைந்தெறிவது, இப்படி எல்லா பலன்களும் உங்களுக்கு 100% நல்ல பலனாகவே இங்கு நடப்பதற்கான இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு வழிவகை செய்கிறது. அடுத்தபடியாக செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு சில சஞ்சலங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் அதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது பூர்வ புண்ணியத்தில் வித்த பணம் உங்கள் கை கிடைக்கிறது, பூர்வ புண்ணியத்திலிருந்த லாபம் அடைகிறது. இப்படி எல்லா விஷயங்களையும் அலசி பார்க்கும்போது இந்த குரோதி ஆண்டாக, இந்த தமிழ் புத்தாண்டு என்பது, குரோதி ஆண்டு என்பது உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையும் நல்லதொரு சிறந்ததொரு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான இந்த கிரக அமைப்புகள் இருப்பது நிதர்சனம். ஆக இந்த விருச்சிகராசி நேயர்கள் இந்த குரோதி ஆண்டில் எல்லா நலமும் பலமும் பெற்று திருச்செந்தூர் எம்பெருமான் முருகனை வேண்டி உங்கள் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.